அஸ்ஸலாமு வபரகாத்துஹு. இங்கே அமர்ந்திருக்கும் சகோதரி அவங்க வந்து பல வருஷங்களாக ஏதேதோ பிஸ்னஸ்லாம் பண்ணியிருக்காங்களாம். ஆனாலும் அந்த பிஸ்னஸில் அவங்களுக்கு லாபம் வர மாட்டுது, ஒரே நஷ்டமாக தான் ஏற்பட்டு இருக்குது. குடும்பத்தில் தொடர்ந்து கஷ்டமாகவே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்குறாங்க.
சகோதரி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, குடும்பத்தில் பல்வேறு வியாபாரங்கள் அதெல்லாம் நாம் செய்கிறோம். அந்த வியாபாரத்துக்கான முன்னெடுப்புகளை செய்யும் பொழுது எல்லாவற்றிலையுமே நஷ்டம் ஏற்படுது. அப்போ தொடர்ச்சியாக இது மாதிரியான நஷ்டம் சிரமம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது அதுக்கு ஏதாவது ஒரு காரணம்னு இருக்கா? என்ன காரணம், ஏன் இப்படி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த சோதனைகள் நஷ்டம் சிரமம்னு வருது அப்படின்னு கேட்குறாங்க. நபிகள் நாயகம் தெளிவாக இதுக்கு ஒரு விடை சொல்லிட்டாங்க. அத்துன்யா சிஜ்னுல் முஃமின், இந்த உலகம் என்பது மூமின்களுக்கு ஒரு சிறைச்சாலை. சிறைச்சாலை என்றால் அதனுடைய பொருள் என்ன? சிறைச்சாலை ரொம்ப இன்பமாக இருக்குமா, சொகுசாக இருக்குமா? இருக்காது, கஷ்டமாக தான் இருக்கும், சிரமமாக தான் இருக்கும். அப்போ மூமின்களை பொறுத்தவரை இந்த உலக வாழ்க்கை ஒரு சிறைச்சாலை. அதில் ஏராளமான கட்டுப்பாடுகள் இருக்கும், ஏராளமான சிரமங்கள் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹுடைய பார்வையில் இந்த உலகம் எந்த மதிப்பும் இல்லாது. இந்த உலகம்னு அல்லாஹ்விடத்தில் ஒரு மதிப்பே கிடையாது. இன்னமல் ஹயாத்து துன்யா லஐபுன் வலஹுன், இந்த உலகம் வெறும் வீண் விளையாட்டு. ஒ ஜீனத்துன், வெற்று அலங்காரம். ஒ தஃபாஹுரும் பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் வெறும் பெருமை அடிப்பதுதான் இந்த உலகம். உலகத்துக்குன்னு அல்லாஹ்விடத்தில் எந்த விதமான மதிப்பும் இல்லை. அதனால அல்லாஹ் இந்த உலகத்தை மூமின்களுக்கு எப்படி அமைத்திருக்கிறான் என்றால் சோதனை களமா அல்லாஹ் அமைத்திருக்கிறான். நமக்கான வாழ்க்கையை நாம் வாழக்கூடிய உலகம் என்பது நம்முடைய நம்பிக்கையின்படி மறுமை தான். அந்த மறுமை தான் நமக்கான வாழ்க்கை. அங்கே நமக்கு மூமின்களுக்கு அல்லாஹ் இன்பத்தை தயாரித்து வைத்திருக்கிறான். நிரந்தரமான நீடித்த ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில மூமின்களுக்கு, ஒட்டுமொத்த இறைவனின் படைப்பினங்களுக்கு இந்த உலகம் ஒரு சோதனை களம். சோதனை களம் என்றால் அல்லாஹ் அதில் நல்லதையும் கொடுத்து சோதிப்பான், கெட்டதையும் கொடுத்து சோதிப்பான். ஒருத்தவருக்கு காசு பணத்தை கொடுத்து சோதிப்பான், இன்னொருவருக்கு காசு பணத்தை எடுத்து அல்லாஹ் சோதிப்பான். ஒருவருக்கு பிள்ளையை கொடுத்து அல்லாஹ் சோதிப்பான், இன்னொருவருக்கு பிள்ளையை கொடுக்காம சோதிப்பான். அல்லது கொடுத்த பிள்ளையை இறப்பின் மூலமாக மௌத்தின் மூலமாக எடுத்து அல்லாஹ் சோதிப்பான். ஆக மொத்தம் இந்த உலகம் சோதனை தான். நாம என்ன நினைக்கிறோம்னா துன்பம் மட்டும்தான் சோதனை நம்ம நினைக்கிறோம். கிடையாது, இன்பமும் சோதனை தான். இந்த உலகத்தில் எல்லாமே சோதனை. நம்ம கஷ்டம் வந்தால் மட்டும் தான் இப்படி கேள்வி கேட்கிறோம், ஏன் என் வாழ்க்கையில கஷ்டமே வந்துகிட்டு இருக்குன்னு நம்ம கேட்கிறோம். இன்பம் வந்தால் கேட்கிறோமா? கேட்கறது இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் இன்பமும் என்ன, ரெண்டுமே சமம். கஷ்டம் வரும்போது நம்மளே விளங்குறோம், என்னடா ஏதோ கஷ்டம் வருது, ஏன் இதெல்லாம் வருது நம்ம விளங்குறோம். அது ஏதோ ஒரு விதத்தில் அதில் வழக்கத்துக்கு மாறாக ஒன்று இருப்பதை போல் நாம் உணர்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில் இன்பம் என்றாலும் சோதனை தான். சஹாபாக்கள்லாம் எப்படி அவங்க கஷ்டப்பட்டாங்க, எப்படி அவங்க யோசிச்சாங்கன்னா, எனக்கு அல்லாஹ் காசு பணத்தை தர்றான், நான் ஏன் இவ்வளவு சொகுசா வாழ்றேன்? அதுல எதுவும் இன்றைக்கு சகோதரி கேட்பதை போல அன்றைக்கு சஹாபாக்களில் பலர் யோசித்தார்கள். எதில் யோசிச்சாங்க? கஷ்டத்தில் யோசிக்கல. அவங்க கஷ்டம் வரும் தான் விளங்கி வச்சிருந்தாங்க. காசு பணம் நிறைய கிடைக்கும் போது அல்லாஹ் எனக்கு இவ்வளவு காசு பணத்தை தரானே, ஏன் தர்றான்? ஆஹா தெரியலையே, மறுமையில என்னுடைய கணக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலேயே முடிச்சிடுறானா, மறுமையில் நமக்கு எந்த நன்மையும் இல்லையா அப்படின்னு கவலைப்பட்டாங்க. உலகத்தில் அவர்களுக்கான செல்வங்கள் அதிகரிக்கின்ற பொழுது அவர்கள் கவலை கொண்டார்கள். அதனுடைய சூட்சுமத்தை அறிந்து கொள்ள அவர்கள் முயற்சி செய்தார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில எல்லாமே சோதனை தான். காசு பணம் ஒருத்தருக்கு கொடுத்தா அதுவும் சோதனை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஅம்மல் இன்சான் இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். ஒரு மனிதனை அல்லாஹ் சோதிக்கும் விதமாக அவனுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கும் பொழுது, அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தையை பாருங்க, சோதிக்கும் விதமா பொருளாதாரத்தை கொடுக்கும் பொழுது அந்த அடியான் சொல்கிறான், என்னுடைய இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் அப்படிங்கிறான். உன்னை நான் எங்கடா கண்ணியப்படுத்தினேங்கிறான் அல்லாஹ். நான் உன்னை எங்க கண்ணியப்படுத்த, உனக்கு காசு பணத்தை கொடுத்து சோதிச்சேன். காசு பணத்தை கொடுப்பதே கண்ணியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான், நான் உனக்கு கொடுக்கிறது கண்ணியத்தின் வெளிப்பாடு அல்ல, சோதனை. அதே போல் அதன் அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகுலு ரப்பி அஹானன். ஒரு அடியானை அல்லாஹ் சோதிக்கும் விதமாக பொருளாதார நெருக்கடியை கொடுத்தால், வியாபாரத்தில் நஷ்டம், காசு பணத்தில் பெரிய இழப்பு, நாம செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் தோல்வி, பொருளாதாரத்தில் நெருக்கடி, இதுதான் நஷ்டம், சோதனை. ஒரு அடியானை சோதிக்கிற விதமா அவனுக்கு பொருளாதார நெருக்கடியை கொடுத்தால் அப்போது அந்த அடியான் பேசுகிறான், என்னுடைய இறைவன் என்னை கேவலப்படுத்தி விட்டான்ங்கிறான். நான் உங்க என்ன கேவலப்படுத்தினேங்கிறான். ஒன்னு நான் எங்க கேவலப்படுத்தினேன், அவனை நான் எங்க கண்ணியப்படுத்தினேன்? அவனுக்கு நான் கொடுத்து டெஸ்ட் பண்ணேன், உனக்கு நான் எடுத்து டெஸ்ட் பண்ணேன், ரெண்டுமே டெஸ்ட். அல்லாஹ்வுடைய பார்வையில் ரெண்டுமே என்ன டெஸ்ட். அப்ப இரண்டுமே சோதனை என்று இருக்கும் பொழுது நாம் ஒன்றை மாத்திரம் பிளஸ்ஸா பார்க்கணும். ஒருவர் நல்ல செல்வ செழிப்பா இருக்கிறார், வசதி வாய்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவரை பிளஸ்ஸா பார்க்கணும். அல்லாஹ் அவருக்கு ரஹமத் செஞ்சுட்டான். நமக்கு அப்படிலாம் இல்லை. அல்லாஹ் நம்ம என்ன தப்பு பண்ணோம் தெரியலையே, நமக்கு மத்திய ஏன் இப்படி சோதனை, நமக்கு மாத்திரம் ஏன் இவ்வளவு இழப்பு, அதை பிளஸ்ஸா பார்க்குறோம், இதை மைனஸா பார்க்குறோம். அல்லாஹ் சொல்றான் ரெண்டுமே பிளஸும் இல்லை மைனஸும் இல்லை, ரெண்டுமே டெஸ்ட்டு, ரெண்டுமே சோதனை. அப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். நீங்க பொருளாதாரத்தை கொண்டு அல்லது நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிற இழப்புகளை கொண்டு நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலையே, அல்லாஹ் ஏன் எனக்கு இப்படி தர்றான் நம்ம யோசிச்சோம்னா எல்லா இறை தூதர்களும் அப்படித்தான் யோசிக்கணும். ஏன்? எந்த இறை தூதர்கள் செல்வ செழிப்புல வாழ்ந்தாங்க? எந்த இறை தூதர்கள் செல்வ செழிப்பா, சுகபோகமா, வசதி வாய்ப்புல வாழ்ந்தாங்க? ஒன்று ரெண்டு இறை தூதர்களை தவிர மற்ற எல்லா இறை தூதர்களும் கஷ்டத்தில் தான் வாழ்ந்தார்கள், சிரமத்தில் தான் வாழ்ந்தார்கள். நீங்கள் சொல்வதை போல அடுத்தடுத்து நஷ்டம், அடுத்தடுத்து இழப்பு, இதுதான் இறை தூதர்களுக்கு ஏற்பட்டுச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மன்னருடைய ஆட்சியில அமைச்சராக இருந்தாங்க. இவங்களை விட்டுட்டு நீங்க பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இறை தூதர்களும் ஆடு மேய்ப்பவர்களாக இருந்தாங்க. இன்னைக்கு நாம யோசிக்கிற மாதிரி அவங்க யோசிச்சா என்ன, ஆஹா நான் என்ன தப்பு பண்ண தெரியலையே, நான் எல்லாம் ஏன் ஆடு மேய்க்கிறவனா இருக்கிறேன் அப்படி யோசிச்சாங்களா அவங்க? அல்லாஹ்வுடைய சோதனை அவ்வளவுதான். தெளிவாக அவங்க புரிந்து வைத்திருந்தார்கள் எல்லா இறை தூதர்களும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பொருளாதார வசதி வாய்ப்பு இருந்துச்சா? செல்வம் இருந்ததா? இன்றைக்கு நம்மிடத்தில் இருப்பவை கூட நபிகள் நாயகத்திடம் இருந்ததா? அப்படி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம இடத்துல இருக்கல, இது அன்னைக்கு ரசூல்லாட்ட இருந்துச்சா? கிடையாது. ரசூல்லாவிடத்துல இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்பு கூட அன்றைக்கு நபிகள் நாயகத்திடம் இல்லை. ரசூல்லாவுடைய வீடு இவ்வளவு விசாலமா இருந்துச்சா? வீடே குறுகல், ஒரு ஆள் படுத்தா ஒரு ஆள் தொழ முடியாது. அப்ப இவ்வளவு விசாலமா ரசூல்லாவுக்கு வீடு இல்லை. ரசூல்லாவுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆடைகள் இருந்ததா? வெறுமனே ஒரு ஆடை ரெண்டு ஆடை அவ்வளவுதான். ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆடையெல்லாம் கிடையாது, பல ஆடைகள் இல்லை. சாப்பாடு வகை வகையாக சாப்பிட்டாங்களா? 2 மாத காலம் ரசூல்லாவுக்கு அடுப்பெரியலை. 2 மாத காலம் வீட்டில் அடுப்பெரியாம கஷ்டப்பட்டாங்க. வெறும் தண்ணீரையும் பேரித்தம்பழத்தையும் குடித்து அந்த 2 மாத காலத்தை கழித்தார்கள். ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேலே இல்லை. ஒரு அம்மா ரசூல்லாவுக்கு அன்பளிப்பாக ஒரு ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரசூல்லா ஆசையாக அதை வாங்கினாங்க. தான் அணிந்து உடனடியாக போய் அணிந்து கொண்டு வந்தார்கள். சஹாபாக்களில் சிலர் சொன்னார்கள், அற்புதமான ஆடை, அல்லாஹ்வின் தூதரே, இந்த ஆடையை நீங்களே அணிந்து கொள்ளுங்கள், சூப்பரா இருக்கு. ஏதாவது தூதுக்குழுவினர் தங்களை சந்திக்க வரும்போது இந்த ட்ரெஸ்ஸை நீங்க போடுங்க, சூப்பரா இருக்கும்னாங்க. ஒரு சஹாபி அதை பார்த்து தொட்டு பார்த்துட்டு, அல்லாஹ்வின் தூதரே இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு, எனக்கு தாங்களேன்ட்டார். அப்படியா அப்படின்னு ரசூல்லா உள்ள போயிட்டாங்க. உள்ள போய் தன்னுடைய பழைய ஆடையை உடுத்தி கொண்டு அந்த புதிய ஆடையை அவருக்கே கொடுத்து விட்டார்கள். ஏன்னா ரசூல்லாவை பொறுத்தவரையிலையும் கேட்டால் கொடுத்துருவாங்க, இருந்தால் கொடுத்துருவாங்க. அதான் ரசூல்லாவுடைய வழக்கம். அப்போ சஹாபாக்கெல்லாம் அவரை திட்டினாங்க, என்ன தோழரை இப்படி செய்து விட்டீர்கள்? ரசூல்லாவுக்கு இருந்ததே இந்த ஒரு ஆடை தானே, இப்போதான் அந்த அம்மா வந்து இந்த கண்ணியமான நல்ல உயர்தரமான ஆடையை கொடுத்தாங்க. ரசூல்லாவுடைய குணம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கேட்டால் அல்லாஹ்வின் தூதரிடம் இருந்தால் தந்து விடுவார்கள். இதை தெரிஞ்சுக்கிட்டே நீங்க நபியிடத்துல கேட்கலாமா? கேட்டீங்களே, இந்த ஆடையை கேட்டீங்களே, நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னாங்க. அப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, அல்ல சஹாபாக்கள் தோழர்களே, நான் அந்த ட்ரெஸ்ஸு மேல ஆசைப்பட்டு கேட்கல, அது என்னுடைய கஃன் ஆடையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் அணிந்த அந்த ஆடை என்னுடைய கஃன் ஆடையாக இருக்க வேண்டும், அதற்கு ஆசைப்பட்டு கேட்டேன் என்று சொன்னார்கள். இறுதியில் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அந்த நபித்தோழர் மரணித்த பொழுது அல்லாஹ்வின் தூதர் அன்றைக்கு தான் உடுத்தி கொடுத்த அந்த ஆடையே அவருடைய கஃன் ஆடையாக இருந்தது. அப்ப பாருங்க, இதை நாம் சொல்வதற்கு காரணம், ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேலே கூடுதலாக அணிவதற்கு ட்ரெஸ் இல்லை, வசதி வாய்ப்பாக உள்ள வீடு இல்லை, காசு பணம் இல்லை, 2 மாத காலம் வீட்டில் அடுப்பெரியலை, இவ்வளவு நெருக்கடியில் ரசூலுல்லாஹ் மரணம் வரை இருந்தார்கள்.
அப்ப நஷ்டத்துல தானே இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ் ரசூலுல்லாவை கைவிட்டான்னு அர்த்தமா? ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கைவிட்டுட்டான் அப்படின்னு அர்த்தமா? சோதனை. இறை தூதர்கள் தான் அதிகமாக இந்த உலகத்தில் சோதிக்கப்படுவார்கள். இறை தூதர்களுக்கு அடுத்தபடியா மூமின்கள் சோதிக்கப்படுவாங்க. நீங்க ரசூலுல்லாவுடைய வீட்டில் ஏற்பட்ட இழப்புகளை பாருங்க, எவ்வளவு இழப்பு. ஹயாத்தா இருக்கும் போதே ரசூலுல்லாஹ் தன்னுடைய அத்தனை மகள்களையும் இழந்தார்கள், ஒரே ஒரு மகளை தவிர, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர மீதமுள்ள 3 மகள்கள் அடுத்தடுத்து மௌத்து. தந்தை ஹயாத்தா இருக்கிறாங்க, ருக்கையா மௌத்தா போறாங்க, உம்மு குல்சும் மௌத்து, ஜைனப் மௌத்து, ரசூலுல்லாவுடைய பாசத்திற்குரிய மகன் இப்ராஹிம் மௌத்து, ரசூலுல்லாவுக்கு புனை பேர் அபுல் காசிம், காசிமின் தகப்பனார்னு அர்த்தம். அப்படின்னா காசிம்னு ஒரு பிள்ளை இருந்திருக்கிறது, ஆண் மகன், அந்த பிள்ளை மௌத்து. அப்ப நம்ம வரலாற்றை படித்தபடி 2 ஆண் பிள்ளைகள் மரணம், 3 பெண் பிள்ளைகள் மரணம், தான் ஹயாத்தா இருக்கும் பொழுதே தன்னுடைய நெருக்கமான உற்ற மனைவியர்கள் மரணம், அத்தனை மரணத்தையும் பார்த்து சகித்து கொண்டு நல்ல துணிவோடு நபிகள் நாயகம் நின்றார்கள். அது வேறு. இதில் நாம பார்க்க வேண்டியது, அடுத்தடுத்து மரணம் வருதுல, நம்ம வீட்டில் ஒரு மூத்து வந்தால் ஓரமாக போய் உட்காந்துருவோம். அதுவும் எத்தனை அவங்க மூத்தாவுற வயசாக தான் இருக்கும். 90 வயசுல அம்மா மூத்தா இருப்பாங்க, 80 வயசுல தகப்பனார் மூத்தா இருப்பாங்க. வீட்டில் முடங்கிரும், அல்லாஹ் என்ன சோதிச்சான்னு தெரியலையே, யார் 90 வயசு பாட்டி போனதுக்கு உங்க உட்காந்து அல்லாஹ் நமக்கு என்ன கொடுத்தான்னு தெரியலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். ரசூலுல்லாஹ் அடுத்தடுத்து தான் ஹயாத்தா இருக்கும்போது தன்னுடைய பெண் பிள்ளைகள் மூத்தாகிறாங்க, ஆண் பிள்ளைகள் மூத்தாகிறாங்க. எப்படி எடுத்துக்கொண்டார்கள்? அல்லாஹ் என்ன கைவிட்டான்னு நினைச்சாங்களா? சோதனை. இந்த உலகம் மூமின்களுக்கு சோதனை தான். அப்ப மூமின்கள் நாம நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற இந்த உலகியல் ரீதியாக ஏற்படக்கூடிய எந்த இழப்பும் நமக்கு இழப்பே அல்ல. காசு பணம் இல்லையா, அது நமக்கு ஒரு பொருட்டே இல்லை. தந்தா சுக்குர், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இல்லையா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து கடந்து சென்று கொண்டே இருக்கணும். அப்போ இந்த உலகத்தை வைத்துக்கொண்டு நாம் இறைவனின் அருளை மதிப்பீடு செய்யக்கூடாது. உலகம் என்பது அல்லாஹ்வுடைய பார்வையில் ரஹமத்தின் அடையாளமே அல்ல. மறுமைதான், மறுமையில் அல்லாஹ் நமக்கு தயாரித்து வைத்திருக்கிற இன்பங்கள் தான் இறைவனின் அருளின் அளவீடுகள். அதனை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ் இந்த உலகத்தில் நம்மளை சோதிக்கிறான். என்ன துன்பம் வந்தாலும் நாம் பொறுமையா உறுதியா வணக்க வழிபாட்டில் நிலைத்து நிற்போம் என்கிற பாடத்தை மூமின்கள் பெற்றுக்கொள்ளணும்.
الله أكبر الله أكبر.